வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மூன்று செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக மாலத்தீவு பகுதியை ஒட்டிய பகுதி வரைக்கும் முன்னேறி பிறகு செயலிழக்கும். நிகழ்வானது பசிபிக் பெருங்கடல், தென்சீனக்கடல் மற்றும் தாய்லாந்து வளைகுடாவின் தெற்கு பகுதி, சுமத்ரா தீவு பகுதி வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக மாலத்தீவு வரைக்கும் வந்து நிலநடுக்கோட்டு பகுதியில் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றாக செயலிழக்கும். வரும்பொழுது கிழக்கு காற்றை இலங்கையில் முழுமையாக ஏற்றி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் முடிந்தவரை ஏறி மழைப்பொழிவை கொடுக்கும். அதில் முதல் இரண்டு நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அடுத்த மாத இறுதி, மாத பிற்பகுதி இரண்டு நிகழ்வுகள் சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் முதல் நிகழ்வு கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி கொடுத்தது போலவே ஐந்து ஆறு தேதிகளில் வியாழன் வெள்ளி, வியாழன் வெள்ளி இரண்டு நாளும் ஐந்து ஆறு தேதிகளில் கடலோரம் டெல்டா மற்றும் தென்கடலோரம், வடகடலோரம் இருக்கும், வடகடலோரத்துக்கு தூறல், டெல்டா மற்றும் தென்கடலோரத்தில் நனைக்கும் மழை, லேசான மழை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் லேசான மிதமான மழை கூட இருக்கலாம். ஐந்து ஆறு தேதிகளில் இது அறுவடைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் மழை, அறுவடைக்கு நனைக்கும் மழை, அறுவடையை மிரட்டும் மழை, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை. இது மழையை எதிர்நோக்க வேண்டாம், அறுவடைக்கு நனைக்கும் என்பதற்காக அறுவடைக்கான வானிலை முன்னறிவிப்பு இது. அதாவது ஐந்து ஆறு தேதி அறுவடை இருந்தால் ஏழாம் தேதிக்கு ஒத்தி வச்சுக்கோங்க. நாலாம் தேதி நாளைக்கு அறுவடை செய்யலாம். அதனால் அஞ்சாம் தேதி மழை வந்துடும், நனைக்கும் மழை வந்துடும், வைக்கோலை நனைத்து விடும். ஐந்தாம் தேதி அறுவடை வைத்திருந்தால் தி அதாவது தானியங்களையும் நனைக்கும். ஆக ஐந்து ஆறு மழை வானிலை இருக்கிறது, எச்சரிக்கை தேவை. அடுத்தது பதிமூணு பதினாலு தேதி, அடுத்தது பதிமூணு பதினாலு. அப்போ இடைவெளி நாட்கள் எது? ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய இடைவெளி நாட்களில் நீங்கள் அறுவடை செய்யலாம். வரக்கூடிய ஐந்து ஆறாம் தேதி மழை, நனைக்கும் மழை, லேசான மழை, எங்காவது ஒரு சில இடங்களில் மிதமான மழை இருக்கும். பெரும்பாலும் டெல்டா, தென் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் கடலோரப் பகுதி, உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் இது உள்ளேயும் ஆங்காங்கே நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் டெல்டா, தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் ஐந்து ஆறு மழை அச்சுறுத்தல், நனைக்கும், லேசாக மிதமாக ஆங்காங்கே.
அறுவடையை ஏழிலிருந்து பன்னிரெண்டாம் தேதிக்குள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்த மழை வரக்கூடிய பதிமூணு பதினாலு தேதிகளில் இருக்கிறது. ஆக பதிமூணு பதினாலு தேதி மழை ஐந்து ஆறு மழை பொழிவை காட்டிலும் சற்று கூடுதலாக இருக்கும், அல்லது அதே போல் இருக்கும். ஐந்து ஆறு எப்படி இருந்துச்சோ அதே போல் இருக்கும். அதுவும் அறுவடைக்கு அச்சுறுத்தல், மிரட்டல், நனைத்தல் இந்த மாதிரி தான் இருக்கும் பதிமூணு பதினாலு தேதி. இந்த ரெண்டு நிகழ்வுக்கு அடுத்தது வரக்கூடிய நிகழ்வு தான் கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவை தரும். பதினெட்டு பத்தொன்பது, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது கனமழை வாய்ப்பிற்கு தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும். தென் மாவட்டத்துக்கு கனமழை இருக்குது. மதுரை, மதுரைக்கு தெற்கே, அதற்கு வடக்கே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை தெரிகிறது. பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, பதினெட்டை மையமாக அல்லது பதினெட்டு பத்தொன்பதில் கண்டிப்பாக இருக்கும். பதினெட்டு பத்தொன்பது, அதாவது அது ஐந்து ஆறு தேதி மழையை விட வரக்கூடிய பனிரெ பதிமூன்று பதினாலு மழை சற்று கூடுதலாக இருக்கும். நனைக்கும், அது லேசாக இருக்கும். ஆங்காங்கே தான். இது ரெண்டையும் மழை எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். ஐந்து ஆறையும் பதிமூணு பதினாலையும் மழை எதிர்நோக்கி யாரும் இருக்க வேண்டாம். ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, நனைக்கும் மழை என்பதை புரிந்து அறுவடைக்கான முன்னெச்சரிக்கை இது. மழையை எதிர்நோக்கி இருந்தால் தென் மாவட்டங்களுக்கு எதிர்நோக்கலாம். வரக்கூடிய பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதியில் ஏதேனும் ரெண்டு நாள், அது பதினெட்டு பத்தொன்பதாக தெரிகிறது. பதினெட்டு பத்தொன்பது ரெண்டு நாள் நல்ல மழை இருக்குது தென் மாவட்டங்களுக்கு. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஏதேனும் சில மணி நேரங்கள் நல்ல மழை பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் கொடுக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு சற்று வடக்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்திற்கும் டெல்டாவிற்கும் மிதமானது முதல் சற்று கனமழை ஒரு சில இடங்களில் இருக்கும். பரவலாக லேசான மழை இருக்கும். நனைக்கும் மழை வடகடலோரம் வட உள் பகுதி வரைக்கும் கூட உண்டு. ஆனால் ஐந்து ஆறு பதிமூணு பதினாலு கருமேகம் சூழ்ந்து மிரட்டல் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் கருமேகம் பரும் கருமேகம் சூழக்கூடிய வானிலை நாட்கள் வந்து பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. அது கொஞ்சம் வலுவான நிகழ்வு. இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது வரைக்கும் உள்ள ஆய்வு மிதமானது முதல் சற்று கனமழை டெல்டாவிற்கு, தென் மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு இருக்குது பதினேழு பதினெட்டு பத்தொம்போதில் ஏதேனும் ரெண்டு நாள். இதற்கு அடுத்த மழை நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டுக்குள்ளே. அது நம்ம மழை எதிர்பார்ப்பு கணிப்பு என்று ஒரு மூணு நாள் வச்சுருக்கோம். அந்த நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறாக தெரிகிறது. இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறாக தெரிகிறது. கண்டிப்பாக இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டுக்குள் ஒரு மூன்று நாள். அது பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மழையை விட கூடுதலாக இருக்கும். ஆக படிப்படியாக அடுத்தடுத்த நிகழ்வு சற்று வலிமையாகத்தான் தெரிகிறது. ஆக மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் தென் மாவட்டம் தென் மாவட்டத்தில் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதில் ஏதேனும் ஒரு நாள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை எதிர்பார்க்கிறவங்க மாத இறுதி நிகழ்வு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறில் இருக்கும். இருபத்தைந்தாம் தேதியை மையமாக வச்சுன்னு வச்சுங்க. இருபத்தி ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து மாத இறுதி நிகழ்வு கண்டிப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த மாதத்தில் நாலு நிகழ்வு அறிவிச்சிருக்கேன். அஞ்சு ஆறு, பதிமூணு பதினாலு, பதினேழு பதினெட்டு பத்தொம்பது, இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு. மார்ச்சில் ரெண்டு நிகழ்வு தெரியுது. மார்ச்சில் ரெண்டு நிகழ்வும் கொஞ்சம் நல்ல மழை தான் தெரிகிறது. கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். மார்ச்லேயும் மழை இருக்குது. ஆனால் எல்லா நிகழ்வும் இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். இந்த அஞ்சு ஆறை விட பதிமூணு பதினாலு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் இலங்கைக்கு. அதை விட கன மிக கன மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இலங்கைக்கு. அதை விட கூடுதல் மாத இறுதி நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மார்ச் ரெண்டு நிகழ்வும் இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஏப்ரல் மேயிலும் நிகழ்வு இருக்குது. அது வலுவான நிகழ்வாக தான் இருக்குது. ஆனால் இப்பொழுது வரைக்கும் அந்த ஏப்ரல் நிகழ்வை இன்னும் நான் உறுதி செய்யலை, ஆனால் இருக்குது. ஏப்ரல் மேல நிகழ்வு இருக்குது. தலா ஒரு நிகழ்வாவது குறைந்தபட்சம் வலுவான நிகழ்வு இருக்கும். ஏப்ரலில் ஒரு வலுவான நிகழ்வு, மேயில் ஒரு வலுவான நிகழ்வு. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. கோடை வெப்பம் அளவாக இருக்கும், சராசரியாக இருக்கும். சராசரிக்கு சராசரி ஒட்டி இருக்கும், கடந்த ஆண்டு போல் இருக்கும்னு வச்சுங்க. அந்த மே மாத பிற்பகுதியில் மழை, வலுத்த மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும். இந்த ஆண்டு அரபிக்கடலில் வெப்பநிலை உயர்கிற காரணத்தினால அரபிக்கடலில் தென்மேற்கு பருவமழை நிகழ்வு இருக்குது. கடந்த ஆண்டு போல் முன்கூட்டியே கேரளாவில் மழைப்பொழிவு தொடங்கி ஆகஸ்ட்டுக்கு முன்பே கேரளாவில் வலுத்த அணைகளை நிரப்பும் மழை இருக்குது. ஆகஸ்ட்டை விட ஜூன் ஜூலை நல்ல மழைப்பொழிவு இருக்குது கேரளாவில். இதெல்லாம் ஒரு கணிப்பாக கண்ணோட்டமாகத்தான் சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். அனைத்தையும் உறுதிப்படுத்தி தெளிவான விரிவான அறிக்கையை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.